அன்பு சகோதரர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் தமிழகம் முழுவதும் பரவலாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம், கள்ளக்குறிச்சியில தமிழ்நாடு முழுவதும் கள்ளக்குறிச்சியை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம், கள்ளச்சாராயம் பலியினுடைய எண்ணிக்கை ஐம்பத்தைந்தாக உயர்ந்தது. அத்தனை பேரும் வேதனை. அங்கே இந்த எஸ்பி, கலெக்டர் அத்தனை பேர்த்தையும் டிரான்ஸ்பர் பண்ணியாச்சு. கள்ளச்சாராயம் நல்ல சாராயம் இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? நல்ல சாராயம் அரசாங்கம் வித்தால் அதுக்கு பேர் நல்ல சாராயம். அது கொஞ்சம் கொஞ்சமா ஆளை கொல்லும், ஸ்லோ பாய்சன். கள்ளச்சாராயம் அரசாங்கத்துக்கு எதிராக வித்தா அது கள்ளச்சாராயம். ஆனா கள்ளக்குறிச்சியில் நடந்தது விஷச்சாராயம். சாப்பிட்ட உடனே மக்கள்லாம் போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாங்க. முதல்ல ஒரு நாலு பேர் இறந்த உடனேயே இது விஷச்சாராயம், இது கள்ளச்சாராயம், அதனால பலி வந்திருக்கு அப்படி அரசாங்கம் உஷாராயிருந்தா இந்த பலியினுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கும். விஷச்சாராயத்தினுடைய தன்மையை ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்க முடியும். மாறா இவங்க வந்து வேற நோயில செத்தாங்க, அந்த நோயில செத்தாங்கன்னாங்க. இந்த நாலு பேர் இருந்த துட்டி விசாரிக்காக வந்திருக்கவங்க, மரணத்தை விசாரிக்க வந்தவங்க, அவங்க சாப்பிட்டு தான் இந்த எண்ணிக்கை அதிகமாச்சு. ஏற்கனவே அந்த பகுதியில இருபதுக்கு மேற்பட்டவங்க செத்துருக்காங்க. அரசாங்கம் உடனடியாக நிவாரணம் வந்தது. முதலமைச்சருடைய புதல்வன் அந்த இடத்துக்கு வந்தார். எல்லா வீட்டுக்கும் இருபத்தி மூன்று வீடுகளுக்கு செக்கு கொடுத்தார், தலா பத்து லட்சம். அங்க படிக்கிறவங்களுக்கு படிக்க படிச்சு முடியாத வரைக்கும் ஐயாயிரம் ரூபாய், மாதம் ஐயாயிரம் ரூபாய். ஒரு ஊர்ல ஐம்பது பேர் இறந்துட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த ஊர்ல ஆம்பளை இருக்குமா? சுடுகாடு. ஒரு கிராமத்தையே சுடுகாடாக்கிய அவ அவலம் மிகப்பெரியது, அசிங்கம். அதுக்கு விலை பத்து லட்சம் ரூபாய் அரசாங்க நிவாரணம். கேவலமா இருக்கு. டாஸ்மாக் கடையில போய் தண்ணி அடிச்சிட்டு வண்டி ஓட்டினா அவனுக்கு பதினையாயிரம் ரூபாய் ஃபைன். குடிச்சிட்டு வந்தா பதினையாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் நடந்துட்டு இருக்கு. விஷச்சாராயம், கள்ளச்சாராயம், இந்த பிராண்டியெல்லாம் திரைமறைவில் விற்கிறவங்களுக்கு தண்டனை.
கஞ்சா கொண்டுட்டு போறவனுக்கு, கஞ்சா கடத்தல்காரனுக்கு அவனுக்கு குண்டாஸ், அவனுடைய பேங்க் பேலன்ஸ் எல்லாம் முடக்கம், அவன் சொத்து பறிமுதல், இதெல்லாம் நடக்குது. ஆனா தமிழ்நாட்டில் வினோதமாக இருக்கிறது பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம். சவுதி இந்த ஏரியாவில் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாராயம் கொடுத்தார்கள் என்று சொன்னால், இந்த மது மது வழக்கில் மாட்டினாங்கன்னு சொன்னா சவுதி அரேபியா நாடுகள் எல்லாம் அந்த அவனுடைய சொத்துக்களை எல்லாம் சீஸ் பண்ணிடுவான். அதனால அவன் வந்து ஒரு மது கசாயம் காய்ப்பதற்கோ மது கசாயம் குடிப்பதற்கோ அச்சப்படுவான், பயந்திருப்பான், ஒளிச்சி இருப்பான், ஒதுங்கி இருப்பான், ஓடிடுவான். அரசாங்கம் கடுமையான தண்டனை கொடுத்துடுமோன்னு பயந்திருப்பான். இப்போ இந்த கள்ளக்குறிச்சியில ஆஸ்பத்திரியில் குணமாகி வந்த ஒருவர் மீண்டும் விஷச்சாராயம் சாப்பிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு தடவை விஷச்சாராயம் அடிச்சு செத்தா பத்து லட்சம் ரூபாய் வீட்டுக்கு ஜாக்பாட். அந்த வீட்டுக்கு ஒரு கோல்டன் ஆஃபர் வந்த மாதிரி மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபாய் நிவாரணம். அரசாங்கம் இதை ஊக்குவிக்கிறது. ஆகையினால நான் சாகல, மீண்டும் விஷச்சாராயம் குடிப்பேன், நான் செத்து போனா நல்லா இருக்கும், வீட்டுக்கு பத்து லட்சம் ரூபாய் கிடைக்குமேங்கிற சிந்தனை அவனுக்கு வருது. இங்க பாத்தீங்கன்னா நேற்றைக்கு ஒரு இடத்துல டீ சாப்பிட போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மது பிரியர்கள் பேசுறாங்க, யோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு சாகிறதுக்கு இந்த மாதிரி விஷச்சாராயம் சாப்பிட்டா உண்மையிலேயே பத்து லட்சம் ரூபாய் அரசாங்கம் நமக்கு தந்துரும் போல இருக்கேன், உண்மையிலேயே அப்ப வந்து பாராட்டு தானே, நல்லது தானே, குடிமகன்களுக்கு ஒரு ஆஃபர் தானே இது அப்படி சொன்னது மாதிரி அவங்க பேசுறாங்க. அவங்க விஷச்சாராயமாயின்னு பயந்து போல தங்க சுனாமி அடித்தது மாதிரி இது ஒரு தங்க வேட்டை நமக்கு கிடைத்திருக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒரு ஆள் அறிக்கை விடுறாங்க, நாங்க கடல்ல போய் காணாமல் போனா எங்களுக்கு மூணு லட்சம் ரூபா வேலை செய்து காணாம போனா. ஆனா விஷச்சாராயம் குடிச்சு, கள்ளச்சாராயம் குடிச்சு, திருட்டு சாராயம் குடிச்சு அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட பொருளை சாப்பிட்டு அவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தா இது என்ன நியாயம்? ஒருத்தர் ஆக்சிடென்ட்ல செத்து போனா ஒரு லட்சம் ரூபாய், அதுவும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் கிடைக்குது. ஆனா விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் சாப்பிட்டவனுக்கு பத்து லட்சம் ரூபாய், மாசம் ஐயாயிரம் ரூபாய் அவனுக்கு படிப்பு செலவு, அவன் குழந்தைகளுக்கு. இது எந்த வகையில நியாயம்? இது விஷச்சாராயத்தை ஊக்கப்படுத்தக்கூடிய செயல் என்று நான் நினைக்கிறேன். மாறா விஷச்சாராயம் சாப்பிட்டவருடைய உடைமைகள் எல்லாம் பறிமுதல் செய்யப்படுகிறதுன்னு சொன்னா, விஷச்சாராயத்தை வைத்திருப்பவருடைய உடைமைகள் எல்லாம் பறிமுதல் செய்யப்படுகிறதுன்னு சொன்னா பயந்து அவன் விஷச்சாராயம் காய்க்க மாட்டான், விஷச்சாராயம் ரெடி பண்ண மாட்டான், விஷச்சாராயம் குடிக்க மாட்டான். கஞ்சா ஒரு பட்டணம் கஞ்சா வச்சிருக்கவனுக்கு அவனுடைய பேங்க் பேலன்ஸ் எல்லாம் சீஸ் பண்றாங்க. ஒரு கிலோவுக்கு மேல வச்சு அவன் உடைமைகள் எல்லாம் சீஸ் பண்றாங்க. ஆனா இந்த அரசு அது எதிர்பார்க்கிறது வருத்தமா இருக்கு, எதிர்பார்க்க முடியாது. இந்த அரசாங்கமே மது மதுவை உற்பத்தி பண்ணக்கூடிய அரசாங்கம். செத்தவனுக்கு ஓட ஓடி போய் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கணுங்கிறேன். அவன் தவறு பண்ணியிருக்கான், தவறான விஷச்சாராயத்தை அருந்திருக்கான். அதுக்கு இப்படிப்பட்ட ஒரு சலுகை கொடுப்பது நியாயமற்றது. உண்மையிலே உயிரினுடைய விலை மதிப்புக்குரியது, விலை மதிப்பற்றது. அந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை, நம்முடைய செயல். ஆனா இது போன்ற விஷச்சாராயத்தை ஊக்கப்படுத்தக்கூடிய செயலை தமிழக அரசு செய்யக்கூடாது. தமிழக அரசு, இந்த திமுக அரசு ஆட்சியில் இல்லாத போது மூடு டாஸ்மாக்கை மூடு அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. நம்ம அம்மா கனிமொழி அக்கா அவங்க சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாகிவிட்டார்கள் சொன்னாங்க. அது உண்மை. ஒரே ஊர்ல இளம் விதவைகள் அதிகமான கோர சம்பவம் கள்ளக்குறிச்சியில இருக்கு. கனிமொழி அக்கா இப்ப மத்திய மத்திய அரசுல இருக்காங்க, மாநில அரசுல தமிழ்நாட்டுல திமுகவுல பொறுப்புல இருக்காங்க. அவங்க நினைச்சா டாஸ்மாக்கை ஒழிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு அக்கிரமங்களை, ஒரு அநீதிகளை ஒழிக்கக்கூடிய செயல்ல தமிழக அரசு ஈடுபடணும். அதை ஊக்கப்படுத்தக்கூடாது. பக்கத்து கிராமத்தில் உள்ளவன் ஐயோ நம்ம நம்மளும் கொஞ்சம் விஷச்சாராயம் சாப்பிட்டோம் இல்லையே, நமக்கும் பத்து லட்சம் ரூபாய் கிடைக்குமே அப்படின்னு நினைச்சு அப்படி நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இது உருவாக்கி விடுமோ என்ற அச்சம் இருக்கு. இது விஷச்சாராயத்தை அழிக்கக்கூடிய முறை இல்லை. விஷச்சாராயத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையை உருவாக்க வேண்டுமானால் அதை தயார் பண்ணக்கூடியவருடைய உடைமைகளை அரசாங்கம் கையகப்படுத்தணும்.
உங்க நீங்க கேட்கலாம், அப்ப டாஸ்மாக தயார் பண்றதே இந்த திமுக குடும்பமும் அதிமுக குடும்பமும் தானே, அப்படியானால் அதை என்ன செய்யறது? உண்மையிலேயே அதெல்லாம் தவிர்க்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மாற்றத்தை உருவாக்கணும். அந்த கள்ளக்குறிச்சியில இறந்தவர்களுடைய ஆன்மா நற்கதி அடையணும். தமிழ்நாட்டுக்கு இப்படிப்பட்ட ஒரு அவப்பேர் வரக்கூடாது. நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோம் என்ற திமுக வெற்றி பெற்று ஒரு மாதத்துக்குள்ளேயே இப்படி ஒரு அநீதியான அநீதியான அக்கிரமமான முறையில மனித உயிர்கள் பலியாகி இருப்பது வேதனைக்குரியது. தார்மீக பொறுப்பேற்று இந்த தமிழக அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இந்து மகாசபா கோரிக்கை வைக்கிறது.